தமிழ்நாட்டினுடைய விடுதலையின் குறியீடாக இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்தி இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய மார்க்சிய, பெரியாரிய, அம்பேத்கரிய உணர்வாளர்கள் மற்றும் பொதுமக்களால் கண்டனத்துக்கு ஆளாகி இருக்கக்கூடிய சங்கி சீமானை அவரை கைது பண்ண சொல்லி நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய புரட்சிகர இளைஞர் முன்னணியுடைய தலைவர் வல்லோன் அவர்களே, மற்றும் இங்கே பேசியிருக்கக்கூடிய தோழர்களே, பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த தோழர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, ஆவடி வாழ் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கி சீமான், சங்கி சீமான் என்று இன்று அறியப்பட்டதை இன்று அவரே ஒத்துக்கொண்டார் என்பதை நம்முடைய தொடக்கத்திலேயே தலைமையேற்ற தலைவர் சொன்னார். அவர் ஒத்துக்கொள்வது என்ன, நடந்ததே உண்மை அதுதான். அவர் எதற்காக அரசியலில் புகுந்தார் அப்படின்றதே ஒரு கேள்விக்குறி. 1900ங்களிலே, 2000த்தில், 2000 தொடக்கத்திலே அவர் திரைப்படத்துறையிலே இருந்துகிட்டு இருந்தார். பெரியார் உணர்வாளரான சில படங்கள்ல, குறிப்பா மணிவண்ணனுடைய படங்கள்ல உதவி இயக்குநராக இருந்து பிறகு இவராக ஒரு இயக்குநராக அவதாரம் எடுத்து அங்கே ஒரு படத்தை தயாரித்தார். 2-3 படங்களை தயாரித்தார். அதுக்கு பிறகு பெரியார் உணர்வாளர்களோடு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு பெரியார் திடலுக்கு போய் பெரியாரை பற்றி அறிந்து கொண்டார். சில கருத்துக்களை உருவாக்கி கொண்டார். அந்த நேரம் ஈழத்து பிரச்சனை தமிழகத்தில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. 2009ல அங்கே இருக்கக்கூடிய திரைப்பட கலைஞர்கள்லாம், திரைப்பட இயக்குநர்கள்லாம் ராமேஸ்வரத்தில் ஒரு கண்டன கூட்டம் போடுறாங்க. சிங்களர்களுக்கு எதிராக, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு கண்டன கூட்டம். அந்த கூட்டத்திலே இவர் கலந்து கொள்கிறார். ஒரு இயக்குனர் என்ற முறையிலே அவரும் போய் கலந்து கொள்கிறார். பேசுகிற போது ஒரு வெளிச்சம் கிடைச்சது அவருக்கு. ஏன்னா உணர்ச்சிகரமா பேசுவார், அப்புறம் துடிப்போட பேசுவார், அப்படி ரத்தம் தெறிக்க பேசுவார். அப்படின்லாம் இந்த தம்பிகள் சொக்கி போயிருக்கிறார்களே, அதுபோல ஒரு கர்ச்சனையோடு அவர் பேசின உடனே அவருக்கு ஒரு விளம்பர வெளிச்சம் கிடைச்சது. அந்த விளம்பர வெளிச்சத்தோடு என்ன செய்யலாம் அப்படின்னு அவர் முடிவெடுக்கிறாரு. அப்போ நாம ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், அதான் நல்லது. நாம் இங்கே ஒரு கட்சியை, இப்போ ஏற்கனவே பல கட்சிகள் இருக்கிறது, இருந்தாலும் அவர்கள் யாரும் ஈழ பிரச்சனைக்காக ரொம்ப ஓங்கி குரல் கொடுக்கறது இல்லை, அதனால நம்ம கட்சி ஆரம்பிக்கலாம்னு அப்ப இருந்த சிலரை சேர்த்து கொண்டு ஒரு ஆலோசனை கூட்டம் மதுரையில் நடத்துறாரு. சரி, கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பேசுற அந்த கூட்டத்திலேயே அரசை கடுமையாக கண்டித்து கடுமையான வசை சொற்களால் பேசியதினால அரசால் கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவிக்கிறார். சிறைவாசம் ஒரு 150 நாட்கள் சிறையில் இருக்காரு.
அப்பம்போது அவரை வந்து சந்தித்தவர்கள் பார்த்தால் அதுல பெரும்பாலும் ஒரு 10 பேருக்கு மேல RSS சார்ந்தவர்கள். இது அப்பவே நடந்தது 2009. என்ன RSS காரர்கள் இவர்களை சந்தித்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு பல பேர் வந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அதுல முக்கியமா இங்கே மறைமுகமாக செயல்படுகிற RSS ஊடுருவிகள். ஏன் RSS காரர்கள் நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள். 1925 அவர்கள் தொடங்கிய அப்ப இருந்தே இந்த நாட்டை ஒரு இந்து தேசமாக, ஒரு அகண்ட பாரதமாக, இந்து ராஷ்டிரமாக அமைப்பதற்கான வேலைகளை அவர்கள் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு வடநாடுகளை பூரா தாங்கள் பெரும்பாலான இடங்களை தங்கள் கையில கொண்டு வந்து விட்டார்கள். எஞ்சி இருப்பது தமிழ்நாடு. அப்ப தமிழ்நாட்டில் பெரியார் என்ற ஒரு மிகப்பெரிய சக்தி அவர்களுக்கு தடையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த RSS ஊடுருவி என்ன செய்கிறது என்றால், இந்த சீமானை தன் கைக்குள் போட்டுவிட வேண்டும் என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் குறிப்பா RSS சார்ந்த துக்ளக் சோமும் குருமூர்த்தியும் இவர்களை அழைத்துக் கொண்டு தினத்தந்தி அலுவலகத்திற்கு செல்கிறார். சீமானை அழைத்துக் கொண்டு யாருக்கு பாருங்க, குருமூர்த்தியும் சோமும் இவர்கள் யாரு? RSS காரர்கள். இங்கு பத்திரிகையாளர்களாக வேஷம் தரித்துக் கொண்டிருக்கிறவர்கள். இங்கே திராவிடத்திற்கு எதிராகவும் தமிழனுக்கு எதிராகவும் கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருப்பவர்கள். அவர்கள் இவர்களை தினத்தந்தி அதிபரிடம் அழைத்து சென்று அவர்கள் ஆதித்தனார் தொடங்கினாரே நாம் தமிழர் கட்சி, அந்த லட்சணையை பெற்றுக் கொடுக்கிறார்கள். இதுதான் உன் கட்சியுடைய பேரு, நீ வச்சுக்க, நாங்க சிபாரிசு செஞ்சு உனக்கு வாங்கி கொடுத்துருக்கோம், இனி நீ உன் வேலையை காட்டு அப்படின்ட்டு அதை வைத்து கொண்டு நாம் தமிழர் என்ற பெயரில் இவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சு அப்பொழுது பேசுகின்ற பொழுதெல்லாம் இங்க பெரியாரிகளை ஏற்றுக்கொண்டு அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டு கருத்துக்களை பேசுறாரு. ஆனா அந்த தொண்டர்களை ஈர்த்த பிறகு, கொஞ்சம் அந்த தமிழ் உணர்வாளர்களை ஈர்த்த பிறகு இவருக்கு தன்னுடைய எடுபடிகள், தனக்கு தன்னை ஆட்டி படைப்பவர்கள் அவர்களிருந்து அழுத்தம் வருகிறது. நீ இப்படி பேசிட்டு இருந்தீங்கன்னா சரியா இருக்காது, நீ எதற்காக நாங்கள் உன்னை பயன்படுத்த நினைக்கிறோமோ அதன்படி நீ ஆடணும் அப்படின்னு அழுத்தங்கள் வருகிறது. உடனே இவர் திட்டமிடுகிறார். ஏன்னா இவருடைய எல்லாரையும் நம்ம தமிழ் மூதாதையர்கள்லாம் அவர் சொல்லுகின்ற பொழுது என்னுடைய முப்பாட்டன் என்னுடைய முப்பாட்டன் அப்படின்னு சொல்லுவார். நம்ம பார்த்திருக்கோம், எல்லாத்தையும் உறவு முறையில தான் அழைப்பார். எல்லாரையும் என்னுடைய முப்பாட்டன் அப்படின்னுவார் நம்முடைய மூதாதையர்களை, 2-3 தலைமுறை சேர்ந்தவர்களை பார்த்து. ஆனா உண்மையிலேயே அவருடைய ஒரிஜினல் முப்பாட்டனான ஆதித்த நாடார் இருக்காரு, அவர் தான் முதன் முதலாக இங்கே தமிழர்களுக்கு என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கி திராவிடத்துக்கும் தமிழருக்கும் எதிராக ஒரு முரண்பாட்டை உருவாக்கிய முதல் தலைவர் ஆதித்த நாடார் தான். அவர்தான் நாம் தமிழர் என்ற பெயர்ல தமிழர்களை ஒருங்கிணைத்து தமிழ் தனி தமிழ்நாடு வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்குகிறார். அந்த நேரத்தில் இங்கே தமிழகத்தில் அண்ணா ஆட்சியில் இருக்கிறார். அண்ணா ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அவர் ஏற்கனவே திராவிட நாடு திராவிட நாடு உரிமையை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அதற்கு எதிராக இவர் நாம் தமிழர் என்று தமிழர்கள் ஒற்றுமையை வலியுறுத்துறதுக்காக பேச ஆரம்பிக்கிறார். இந்த நேரத்தில் அப்புறம் தடை சட்டம் வருகிறது. அங்கே அந்த நேரங்களில் திராவிட இயக்கம் அந்த அந்த கொள்கையை விட்டு தமிழர்களுடைய நலனுக்காக முன்னெடுக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் இவர் பார்த்தார், திமுகவிலே இணைந்து கொண்டார். ஏன்னா இவரும் கலைச்சிட்டார். ஏன்னா அது தனியாக இருந்தால் நமக்கு சிக்கல், அரசியல் சிக்கல் ஏற்படும்னு தனியாக கலைச்சிட்டு திமுகவில் ஐக்கியமாயிட்டார். ஆனால் திமுகவில் அவர் எப்பவுமே உள்ளூர ஒரு திராவிட எதிர்ப்பாளராகவே அங்கே இருந்து கொண்டிருந்தார். இதுக்கு சரியான சந்தர்ப்பம் அந்த நேரம் எம்ஜிஆர் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து பேர் வைத்துக் கொண்டு கட்சி நடத்தி கொண்டிருந்தார். அதனால எம்ஜிஆரோட சேர்ந்தார். எம்ஜிஆரோட சேர்ந்து எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய அந்த மத்திய அரசுடைய தொடர்புகளை கை கொண்டு மத்திய அரசோடு கொஞ்சம் இணக்கமாக இந்த ஆதித்த நாடார் செயல்பட்டார். இணக்கமாக செயல்பட்டதோடு மட்டும் இல்லாம தன்னுடைய ஒரு நகர்வை செய்தார். தன்னுடைய தங்கை மகனான, தன்னுடைய கூட பிறந்த தங்கை பாமசுந்தரி என்ற அம்மையாரு, அந்த அம்மையாருடைய மகனான சிவநாடார் என்று சொல்லக்கூடிய அந்த சிவநாடாரை டெல்லிக்கு அனுப்பி வைக்கிறார். நீ டெல்லியில போய் நல்ல ஒரு தொழிலை தொடங்கி நடத்து, அதற்கான ஆதரவை நான் திரட்டித்தாரேன் என்று அந்த டெல்லியில இருக்கக்கூடிய தொடர்புகளை வைத்துக் கொண்டு இவர் சிவநாடாரை அங்கே அனுப்புகிறார். இந்த சிவநாடார் டெல்லி போனவர் அங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கங்களோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு, ஏன்னா பார்ப்பனியம் என்பது இன்னைக்கு ஆர்எஸ்எஸோட மட்டும் இணைந்ததில்லை, காங்கிரஸ் பீரியட்ல இருந்தே அவருடைய கொள்கை அதுதான், அந்த ஆர்எஸ்எஸ் கொள்கை தான். அது இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபியோட மட்டும் இல்லை, காங்கிரஸ் இருந்த பொழுது அங்கு செயல்பாடுகள் எல்லாமே ஆர்எஸ்எஸ் செயல்பாடுகளை ஏற்று செய்கிறவர்களாக காங்கிரஸ்காரர்கள் இருக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருந்தது. ஏன் என்று சொல்லப்போனால், சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொண்ட போது அவர்கள் அந்த சுதந்திரத்தையே தாங்கள் தான் வாங்கியதாக ஒரு பிரச்சாரத்தை கட்டமைத்து விட்டார்கள். அந்த அடிப்படையிலே காங்கிரஸ்காரர்களும் அதுல சேர்ந்தார்கள். காங்கிரஸ்காரர்களும் அதுல RSS ஊடுருவினது. அந்த நேரத்திலேயே சில காங்கிரஸ் தலைவர்கள் RSS சார்பாகவும் இருந்தார்கள். அந்த நேரத்தில் அந்த சிவநாடார் அங்கே போன உடனே இந்த RSS அவரை அடையாளம் கொண்டு கொண்டது. அவருடைய பிரச்சாரங்களாக அவரும் ஆக்கினார்கள். சிவநாடார் அங்கே போயிட்டு HCL என்ற ஒரு கம்பெனியை உத்தரப்பிரதேசத்துல நொய்டாவில் தொடங்குறாரு. உத்தரப்பிரதேசத்துல நொய்டாவில் HCL என்ற ஒரு கம்பெனியை தொடங்குறாரு, ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனி. அது என்ன அப்படின்னா Hindustan computer limited. Hindustan computer limited. அவர் மாமனாரையும் இங்க தனி தமிழ்நாடு கேட்கிறார். அங்கே மாமனாருக்கு தொடங்கிய கட்சி நாம் தமிழர் கட்சி, தமிழ்நாடு விடுதலை என்ற பெயர்ல நாம் தமிழர் கட்சி கேட்கிறார். ஆனா அங்கே அவருடைய இது ஹிந்துஸ்தான். இந்த அடிப்படையில் ஒரு இரட்டை வடம் போட்டுக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துத்துவாவுடைய ஆதரவை பெற்றுக்கொண்டு அந்த இந்துத்துவ ஆதரவு மூலமாக அரசியல் செல்வாக்கை பெற்றுக்கொண்டு அப்பம்போது இவர் தன்னை வளர்த்துக் கொள்கிறார். இந்த சிவநாடார் வளர்த்துக் கொள்கிறார். வளர்த்து கொண்டு அது ஒரு பெரிய நிறுவனமாக ஆகி அது நொய்டாவில் சில சமூக பணிகளை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சமுதாயம் என்ற ஒரு அமைப்பு உருவாக்குறாரு. அந்த அமைப்பின் மூலமாக சமூக பணி செய்கிறேன் என்று சொல்லி பல செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். சமூக பணியா என்ன செய்வார்கள் அவர்கள்? பல லட்சங்களை வாங்கி அதை ஏழைகளுக்கு செய்வோம் அப்படின்னு செய்வார்கள். பல நிறுவனங்கள்ட்ட கடன் வாங்குவாங்க. அந்த அடிப்படையில் அவருக்கு ஒரு மிக உயரிய ஒரு விருது இந்திய அரசால் வழங்கப்படுகிறது. அதை வைத்துக் கொண்டு அவர் அங்கே ஒரு ஏஜென்ட்டாக, ஒரு பார்ப்பனிய ஏஜென்ட்டாக செயல்படுகிறார். அந்த அடிப்படையில தான் இந்த தொடர்பு இவர்களுக்கு ஏற்படுகிறது. இப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த சீமான் இந்த வரலாறுகள் எல்லாம் தெரிந்ததுனாலதான் அவர் உண்மையிலேயே அவருடைய உறவினர்களாக இருந்த காரணத்தினால, ஓரளவு உறவு ஜாதிய ரீதியான உறவு இருந்த காரணத்தினால்தான் அவரை இங்கே முன்னிலைப்படுத்தி அரசியலை செய்கிறார். அதனால சீமானை பயன்படுத்தி இந்த RSS தனியாக தமிழகத்திலே நாம் எதுவும் செய்ய முடியாது. அதனால இப்படி சொல்லுகிற ஒருவனை நாம் கைகளை வைத்துக் கொண்டு இவன் மூலமாக பெரியாருடைய கருத்தியலை நாம் உடைத்தெறிய வேண்டும். பெரியார் தான் நமக்கு தடையாக இருக்கிறார். நாம் எல்லா இடத்திலையும் வடநாடு பூரா சில இடங்களை இரட்டை இன்ஜின் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். உத்தரப்பிரதேசத்தில் நடத்துகிறோம், குஜராத்தில் நடத்துகிறோம், அடுத்து இப்பொழுது மகாராஷ்டிராவை ஆரம்பித்து விட்டோம். அது மாதிரி இருக்கிறவெல்லாம் உடைத்து நாம் சின்னாவனப்படுத்தி நாம் இரட்டை என்ஜின் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே அது மாதிரி நடத்துவதற்கு தடையாக பெரியார் தான் இருந்து கொண்டிருக்கிறார். அதிமுகவை நாம் கை கொண்டு அதன் மூலமாக ஆட்சி செய்யலாம், சவாரி செய்யலாம் என்று நினைத்தோம். அது பல்வேறு வகையாக சேர்ந்து விட்டது. இன்னைக்கு உறுதியாக இருப்பது பெரியாரும் திராவிட திராவிட கட்சிகள் தான். ஆனால் அதை உடைக்க வேண்டும், அப்பொழுதுதான் நம்முடைய ஆதிக்கத்தை அங்கு நிலைநிறுத்த முடியும் அப்படின்னு இந்த ஆர்எஸ்எஸ் கண்டுகொண்டு இன்று சீமானை ஆட்டி வைக்கிறார்கள். இதில் ஆட்பட்டு தான் சீமான் இந்த மாதிரி ஒரு அவதூறுகளை, தேவையில்லாத அவதூறுகளை பெரியாருக்கு எதிராக தொடுத்துக் கொண்டிருக்கிறார். இதனால் இன்னைக்கு அவர் அம்பலப்பட்டு தான் போகிறார். இருந்தாலும் அவருடைய தம்பிகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நாம தான் காட்டுமிராண்டிகள். 500 கோடி மக்கள், 450 கோடி மக்கள் உள்ள உலகம்னா அதுல நாம தான் காட்டுமிராண்டிகள், கீழ் மக்கள், ஈன ஜாதி மக்கள். ஆம்பளை மாத்திரம் மேல ஜாதி இல்லை, பொம்பளைகள்லாம் விபச்சாரி மக்கள். சாஸ்திரப்படி கடவுள் கட்டளைப்படி எவன் சிந்திச்சா அதனால மக்களிடத்துல பெரிய வேலை செய்ய வேண்டியது. பத்து கிட்டு போட்டு ஆகாது, மருந்து கிருந்து கொடுத்து ஆகாது, கிழிக்கணும். மேஜர் ஆபரேஷன் பண்ணா தான் நம்ம புத்தி உருப்படி ஆகும்.